நீண்ட இடைவெளிக்கு பிறகு தம்பி annamalai இன்னைக்கு சிக்கியிருக்கிறாரு, வகதொகையா சிக்கியிருக்கிறாரு. வச்சு செய்ய போறோம். ஆமா, செம்மையான ஒரு கண்டென்ட் உங்களுக்கு வந்து காத்திருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உள்ளபடி அப்படி ஒரு சம்பவம், தரமான சம்பவம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு சம்பவத்தை செய்வோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன annamalai சிக்கி இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சரிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. யாரை பத்தி அப்படின்னா, மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களை பற்றி ஒரு கேள்வியை செய்தியாளர்கள் கேட்கிறாங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் எதையாவது சொல்லிட்டு இருப்பாரு, நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமான்னு போயிட்டார். அவருக்கு ஒரு வேலை இல்லை, அவர் எதையாவது சொல்லுவாரு, அதுக்கு நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு முதலமைச்சர் கேட்டு விட்டார். உடனே annamalaiக்கு கொந்தளிச்சிட்டார் annamalai. annamalai மட்டும் இல்ல, அக்கா தமிழிசைக்கு கோவம் வருது, டாக்டர் anbumani Ramadoss அவர்களுக்கு கோவம் வருது. உடனே எல்லாரும் வரிசையில வர்றாங்க, வேகமா வேகமா வண்டி எடுத்துட்டு வர்றாங்க. எதுக்கு? முதலமைச்சருக்கு நாகரிக பாடம் எடுப்பதற்கு. முதலமைச்சர் அவர்களே நீங்க நாகரிகமாக பேச வேண்டும் அப்படின்னு பாடம் எடுக்க வர்றாங்க. இப்ப நம்ம நாகரிக கரெக்ட், அதாவது நான் அடிக்கடி Tamil Kelvi சொல்லுவேன், யாரா இருந்தாலும் கண்ணியமா பேசணும், நாகரிகமா பேசணும். நான் அது உங்களுக்கு தெரியும் Tamil கேள்வியை பாக்குறவங்களுக்கு. இப்போ இவங்க எப்படி எல்லாம் நாகரிகமா, இப்ப ஒரு டெமோ காட்டணும்ல, நாகரிகமா பேசுறதுன்னா எப்படி அப்படின்னா சும்மா சொன்னா போதாது. இவங்க எப்படி எல்லாம் நாகரிகமா பேசி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. யாரு? அன்புமணி ராமதாஸ்ல தொடங்கி annamalai தொடங்கி இவர்கள் பேசிய நாகரிக பேச்சுக்கள் அதெல்லாம் நம்ம வந்து இதுல காட்டி இந்த மாதிரி தான் நாகரிகமா பேசணும் அப்படின்னு நம்ம முதலமைச்சருக்கு சொன்னோம்னா முதலமைச்சருக்கு புரியல. ஓ ஓகே ஓகே இப்படி பேசணுமா, அப்ப நான் தப்பா பேசிட்டேன் அப்படின்னு புரிஞ்சு பாருல. அதைத்தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், நாமளும் வந்து நாம உள்ளபடி எந்த இதுல வந்து நம்ம வந்து annamalai ஆதரிப்போம், தப்பு இல்லை. Annamalaiயும் anbumani Ramadoss எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல அவங்க அவங்க பேசிய நாகரிக வீடியோக்கள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி பேசுங்க முதலமைச்சர் அவர்களே, நம்ம முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்க போறோம். ரைட்டா? என்ன மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை என்னன்னா, இந்த இதுல வந்து அமெரிக்கா நீதிமன்றத்துல ஒரு பஞ்சாயத்து வருது. ரைட்டா? அது அதானி குறித்த பஞ்சாயத்து. அதானி வந்து சூரிய ஒளி மின்சாரத்திற்கு வந்து வாங்குவதற்காக, அவருடைய நிறுவனத்திடமிருந்து வாங்குவதற்காக மின்துறையை சேர்ந்தவர்களுக்கு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றார்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையில ஒரு கேள்வி ஏற்கனவே அதுல வந்து தமிழ்நாடு மின்துறை பெயரும் இடம்பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டு கேள்வி எழுப்புகிறார் மருத்துவர் ஐயா ராமதாஸ். இதற்கு ஏற்கனவே மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பதில் சொல்லிட்டார்.
இந்த கேள்வியை இன்றைக்கு முதலமைச்சரிடம் செய்தியாளர்கள் எழுப்புகிறார்கள். அதில் ஒன்றும் தவறில்லை, அவங்க கேள்வி எழுப்புறது நியாயம்தான். அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லும் போது ராமதாசுக்கு வேற வேலை இல்லை, ராமதாஸ் அவர்கள் சொன்னாரேன்னு கேட்கறாங்க செய்தியாளர்கள். அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் எதையா கேட்பாரு, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமான்னு போயிட்டார். இதுலதான் இவங்களுக்கு எல்லாம் கோபம். எவ்வளவு பெரிய வயதில் பெரியவர், எவ்வளவு பெரிய மூத்த அரசியல்வாதி, நாகரிகமாக பேச வேண்டாமா, அவர் அவர் குறித்த ஒரு கேள்விக்கு இப்படித்தான் முதலமைச்சர் பதிலளிப்பாரான்னு கோவப்படுறாங்க. இப்ப ஒவ்வொருத்தரா பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து annamalai, anbumani Ramadoss annamalai கரெக்டா சொல்லுங்க, யாரை பேசலாம்? anbumani ராமதாஸ் பேசிட்டு annamalai க்கு வருமா? முதல்ல anbumani ராமதாஸ் வருவோம். anbumani ராமதாஸ் அவர் வந்து கொந்தளிச்சிட்டார், நாகரிகமாக பேச வேண்டும், ஆஹ் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், இப்படியா பேசுவது அப்படின்னு கொந்தளிக்கிறார். அப்ப நம்ம வந்து எப்படி நாகரிகமாக பேசுவது அப்படின்னு anbumani ராமதாஸ் பேசி காட்டிய ஒரு கொஞ்சம் வீடியோ நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நான் அதை பிளே பண்ண போறேன். அந்த வீடியோவை நீங்க பார்த்துருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாகரிகம் ஒரு படத்துல கவுண்ட் பண்ணி சொல்லுவாரு, நாகரிகம் நோட் this point அப்படிம்பாரு. அந்த மாதிரி இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆஹ் நம்ம எடிட்டர் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோவை பிளே பண்ணுவாரு. பண்ணுங்க.
கடந்த ஆறு மாதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
ஆஹ் இந்த மாதிரி நாகரிகமா பேசணும். எப்படி கருத்தா பேசியிருக்காப்லையா? ஆஹ் அவர் பேசின வார்த்தையெல்லாம் நீங்க குடும்பத்தோட உட்கார்ந்து சொல்லுங்க, திருப்பி சொல்ல முடியுமா? என்ன வார்த்தை சொல்லியிருக்காரு? திருமாவளவன், திருமாவளவனுக்கு எடப்பாடி பழனிசாமி, நான் எப்படி அந்த வார்த்தையை என் வாயால சொல்றது? கூட்டணிக்கு வர சொல்லி திருமாவளவனை எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இது இது இதுதான் நாகரிகம். முதலமைச்சர் இந்த மாதிரி நாகரிகமா பேசணும்னு எதிர்பார்க்கிறாங்க anbumani ராமதாஸ் போன்றவர்கள். ரைட்டா? எடப்பாடி பழனிசாமி யாரு? முன்னாள் முதலமைச்சர். இப்ப என்னவா இருக்காரு? சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அவரை பார்த்து இப்படி சொல்லலாமா? சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன் சொல்லலாம்? நான் சொல்லல, எடப்பாடி anbumani ராமதாஸ் பரவாயில்ல சொல்லலாம், தப்பு இல்லைன்னா ஏதோ நான் அதை ஆதரிக்கிறதா அர்த்தம் எடுத்துக்காங்க. நான் அப்படி ஆதரிக்க மாட்டேன். anbumani ராமதாஸ் வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அஇஅதிமுக எம்எல்ஏக்களினுடைய ஆதரவோடு தான் இவர் ராஜ்யசபா எம்பி ஆனார். இவங்க ஆதரவோடு ராஜ்யசபாக்கு எம்பி ஆயிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து என்ன கேட்கிறாரு? ஆமா, அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, அசிங்கமா இருக்கு. அரு ரைட், ஓகே. அடுத்தது ஓபிஎஸ், அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், நிதியமைச்சராக இருக்கின்ற பொழுது இவர் பேட்டி கொடுக்கிறார். என்னன்னு சொல்றாரு? டயர் நக்கி. யார? ஒரு முதலமைச்சரை, ஒரு நிதி அமைச்சரை, ஒரு முன்னாள் முதலமைச்சரை ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்படி சொல்லுவாரு? டயர் நக்கிகள் என்று சொல்லுவார்.
எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத மண்ணு. இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
இப்படி இப்படி இதான் நாகரிகம். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்த நாகரிகத்தை ஏன் கற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்? எப்படி எவ்வளவு டீசெண்டா பேசுறாங்க பாத்தீங்களா? இப்படி பேசணும் நீங்க. அதை விட்டுட்டு அவருக்கு வேற வேலை இல்ல, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்க அநாகரிகமா பேசக்கூடாது. இந்த மாதிரி விடுறது, டயர் நக்கிறது, இந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க வந்து என்ன செய்யணும், பேசணும். அதைத்தான் அவர் அன்புமணி ராமதாஸ் எதிர்பார்க்கிறார். அதனால அவருடைய எதிர்பார்ப்பை நீங்க நீங்க இப்படி நாகரிகமா பேச பழகி கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே என்று அன்போடு கேட்டுக்கிறார். அப்புறம் நீங்க வந்து இப்ப இப்ப annamalai க்கு வந்து கோவம் வந்துருச்சு. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்காவது அவருடைய கட்சி தலைவர் தன்னுடைய தந்தையார் அவரை பார்த்து இப்படி சொல்லலாமா அப்படின்னு ஒரு கோவம் வருது. ஓகே, நியாயம். annamalai க்கு கோவம் வந்துருச்சு. நீங்க annamalai வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்தான் நாகரிகத்தின் பிறப்பிடம். எப்படி நாகரிகமா பேசணும் அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார். எப்படி நாகரிகமா பேசுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டினுடைய செய்தி ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு பேட்டி எடுக்கிறார். அவர் பேட்டி எடுத்த போது அவர் துணை முதலமைச்சர் இல்லை, ரைட்டா? அவர் ஒரு பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டியில வந்து அவர் கடுமையான கேள்விகளை, கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்கவில்லையா? யாரு கேட்கல? கார்த்திகை செல்வன் கேட்கவில்லை என்று யாருக்கு வருத்தம்? annamalai க்கு வருத்தம். பரவாயில்ல, தப்பு இல்லை, அதை சொல்லலாம். ஆனா அது எப்படி நாகரிக வார்த்தைகள்ல சொன்னார் தெரியுமா? annamalai சொன்ன நாகரிக வார்த்தைகள் எப்படி தெரியுமா? உங்க வீட்டுல குழந்தைங்களோ பெண்களோ இருந்தா தயவுசெய்து ஒரு ஒரு நிமிடம் வந்து நீங்க வந்து காதை மூடிக்கங்க, தயவுசெய்து தப்பா எடுத்துக்காங்க. ஏன்னா நான் என் என் வீடியோ பலரும் குடும்பத்தோடு என்ன செய்றீங்க, டிவியில போட்டு பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால சொல்றேன், தப்பா எடுத்துக்காங்க, என்ன எடுத்துக்காதீங்க. The great one and only Annamalai சொன்ன வார்த்தை பல்லுபடாம பண்ணியிருக்கிறார். எப்படி பல்லுபடாமல் செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட பார்த்து கேட்ட நாகரிக நாகரிகத்தின் பிறப்பிடம் யாரு? This Annamalai. ஆமா, இவங்கெல்லாம் வந்து வருஷ கட்டி வர்றாங்க ஷேர் ஆட்டோல. யாருக்கு பாடம் எடுக்கிறதுக்கு? மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வகுப்பெடுக்க வருகிறார் annamalai. இந்த annamalai தான் செய்தியாளர்களை பார்த்து குரங்குன்னார். எப்படி செய்தியாளர்களை பார்த்து குரங்கும்பாரு, ஒரு சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட் கார்த்திகை செல்வனை பார்த்து பல்லுபடாம பண்ணீங்கன்னு கேட்பாரு. இதெல்லாம் நாகரிக வரம்புக்குள்ள வரும். அன்பு ராமதாஸ் அவர்கள் உங்களை குறித்து ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறாருன்னா அவருக்கு வேலை இல்லை, அவர் ஏதாவது சொல்லுவார், அதுக்கு நான் பதில் சொல்ல முடியுமா என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது அநாகரிகம். நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி நாகரிகமா பேச பழகணும் நீங்க. அப்புறம் நாகரிகமா பேசுறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு இவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், ஒன்றிய அமைச்சர்கள் கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். நிறைய ஒன்றிய நீங்க அவங்க எல்லாம் இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட பக்கத்துல ஒரு போட்டோ எடுக்கும்போது பக்கத்துல வந்துட்டாரு பாஜக ஓங்கி ஒரு மிதி மிதிச்சாரு தெரியுமா? அந்த மாதிரி அதை அது அப்படி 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 பழகணும் நீங்க நாகரிகமா. ஆமா. அப்புறம் நீங்க வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க எல்லாம் வந்து ஆஹ் நிறைய சொல்லுவாங்க, ஏய் இங்க வா, ஏய் போ, ஏய் வாய மூடு, அந்த மாதிரி எல்லாம் நாகரிகமா நினைச்சுவாங்க பேசுவாங்க. அப்படிலாம் கூட நம்ம நினைச்ச முடியும். நீங்க வந்து நாகரிகமா பேசி பழகலாம். இப்ப இதை விட யங் பொலிட்டீஷியன் சார், அதனால ஏதாவது பேசுவாங்க. பிரச்சனை இப்ப யாருக்கு சார்? ராமதாஸ் அவர்கள் சீனியர் பொலிட்டிஷியனா இல்லையா? எஸ், மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாட்டினுடைய மிக மூத்த அரசியல்வாதி, மாற்று கருத்தே இல்லை. அவர் மீது எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம் அரசியல் ரீதியாக, அதை தாண்டி அவர் பல ஆக்கப்பூர்வமான பங்களிப்புகளை செய்திருக்கிறார், அதுலயும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இப்ப அவரை முதலமைச்சர் இப்படி விமர்சிக்கலாமா அப்படின்னு கேட்டா, சரி அவரு முதலமைச்சர் எப்படி விமர்சித்தாரு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, அதை அவசர அவசரமா தேர்தலுக்கு முன்பாக கொண்டு வந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. கொண்டு வந்தது செல்லாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதற்காக அது வந்து நீதிமன்றத்துல போய் சட்ட போராட்டம் நடத்தி எதையாவது செஞ்சு அதை திருப்பி தக்க வைக்கிறதுக்கு இந்த அரசு உள்ளபடியே போராடுகிறது. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க முதலமைச்சரை பார்த்து? இது ஒரு பொது காரியம், வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, வன்னியர்கள் பலன் பெறுவார்கள் என்று திரு ராமதாஸ் அவர்கள் நினைத்தால் தவறில்லை. அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு முதலமைச்சர் என்ற அடிப்படையில் அவரை நேர்ல போய் கூட பார்த்து கோரிக்கை வைக்கலாம். ஆனா என்ன சொன்னாரு ஐயா ராமதாஸ் அவர்கள்? பாத்தீங்களே, என்ன சொன்னாரு?
உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கணும் பத்து புள்ளி அஞ்சு. உங்ககிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
உங்ககிட்ட வந்து நிக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உங்ககிட்ட வந்து நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. ஏன் இதுல என்ன அவமானம்? இதை நான் எப்படி புரிஞ்சுக்கணும்னு எனக்கு புரியவே இல்லை. இல்ல வயதில் சின்னவர், உங்களை விட அவர் வயதில் சின்னவருங்கிற அடிப்படையில் அவர்கிட்ட போய் கேட்கணும் அவமானமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அல்லது வேறு ஏதேனும் காரணிகள் இருக்கிறதா? அரசியல்ல அவரும் வெரி சீனியர் இல்லையா? வெரி சீனியர்ல ஸ்டாலின் அவர்களும், அவரும் எத்தனை வருஷமா அரசியல் இருக்கிறார், ரைட்டு. திமுக உங்களோட சிறிய கட்சியா? அதுவும் கிடையாது, பெரிய கட்சி, உங்களுக்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய கட்சி. அப்ப நீங்க உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட வந்து நான் கேட்கணுமா அவமானமா இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்களே, அது விட்ட கொச்சையான வார்த்தை, அவமரியாதையான வார்த்தை ஒன்று உண்டா மரியாதைக்குரிய மருத்துவரையா ராமதாஸ் அவர்களே? இல்ல இந்த மாதிரி முதலமைச்சர் பேசணும்னு நீங்க யாராவது எதிர்பார்க்கீங்களா? இப்படித்தான், இதுதான் நாகரிகத்தின் வெளிப்பாடு, இப்படித்தான் பேசணும் நீங்க எதிர்பார்க்கிறீர்களா? இவங்கெல்லாம் நாகரிக பாடத்தை கற்றுத்தர வந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுதுதான் நமக்கு வேதனையா இருக்கு.
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க அவங்க ஒரு பக்கம், முதலமைச்சர் இப்படி பேசலாமா, நாகரிகமாக பேச வேண்டாமா? எங்கப்பா எங்கக்கா போயிருந்தீங்க நீங்க எல்லாரும்? ஐயா ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சரை பார்த்து உன்கிட்ட வந்து நிக்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது எட்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவர் தானே முதலமைச்சர் நமக்கு, இல்லையா? அப்ப அவரை அவமரியாதை செய்யக்கூடிய விதமாக, அவரை அவமதிக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருந்த அந்த பதிலுக்காக உங்க யாருக்கும் கோபம் வரலையே? ஏன் வரல? என்ன வேணா நீங்க பேசலாம், என்ன இதெல்லாம் நாகரிகமாக பேசணுமா? மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்னெல்லாம் பேசுனாங்க அன்னைக்கு? இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க? ஒருத்தர் குடிகாரருங்கிறாரு, அவர் திருப்பி நீங்க ஊத்தி கொடுத்தீங்களான்னு கேட்டாரு. கூட்டணியை பற்றி இதே தலைவர்கள் பேசிய கடந்த கால வரலாறுலாம் இப்ப பாக்குற தமிழ் கேள்வியினுடைய மூத்த சொந்தங்களுக்கு தெரியும். நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க கரெக்டா. வேட்டி கோமணம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? வேட்டி கோமணம் யார் பேசினா ஞாபகம் இருக்குதா? Tamil Kelvi சொந்தங்களே, நீங்க எவ்வளவு தூரம் பொலிட்டிக்கலா அவேரா இருக்கிறீங்க அப்படிங்கறதுல எனக்கு ஒரு ஆர்வம் அறிஞ்சுக்கிறதுக்கு. வேட்டி கோமணம் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் பயன்படுத்திய வார்த்தை, எதற்காக பயன்படுத்திய வார்த்தைன்னு கீழே போடுங்க. கூட்டணி குறித்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், நாகரிகம் கற்றுக் கொடுக்கும் தலைவர் பேசிய வார்த்தைகள் எப்ப பேசினாரு? கீழே கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். அப்போ முதலமைச்சர் உள்ளபடியே இந்த கேள்விக்கு முதலமைச்சர் அளித்த பதில்ல எனக்கும் மாற்றுக்கிறது இருக்கு, அது வேற, நான் அதையும் சொல்லிடுறேன். முதலமைச்சர் இந்த கேள்விக்கு அளித்த பதில்ல எனக்கும் மாற்றுக்கிறது இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கலாம்? அவர் வந்து தவறான தகவல்களை அடிப்படையில் சொல்லுகிறார், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், அதற்கு ஏற்கனவே என்னுடைய அமைச்சர் பதில் சொல்லிட்டாருன்னு அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் ஏதாவது கேட்பாருன்னு சொல்றாரு. இது ஒன்றும் பெரிய அநாகரிகமான பதில் ஒன்றும் அல்ல, ஆனாலும் இதை தவிர்த்திருக்கலாம். பட் என்னோட கேள்வி, இதுவே அநாகரிகம் என்று சொல்பவர்கள், இப்ப நான் இவ்வளவு நேரம் அடுக்கிறேன், இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் நான் வெளியில சொல்ல முடியாது, காது கொடுத்து நீங்க கேட்க முடியாது. தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து வைக்கப்பட கோரிக்கை வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கே ஒன்றிய அரசிடமிருந்து வந்த பதில்கள் எல்லாம் நமக்கு பேசுவோமா? அதெல்லாம் அநாகரிகமான பதில் இல்லையா? அப்ப இவங்க எல்லாருக்கும் என்னது? இப்ப நான் என்ன கேக்குறேன், இதே அக்கா தமிழிசை, உம் அவருடைய தந்தையார் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். மற்ற அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம் ஐயா வைகுண்டரை பற்றி. அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கண்டிப்பாக ஐயா வைகுண்டரை பற்றி தெரிந்திருக்கும், குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் அவர், அதனால சொல்றேன். அப்படிப்பட்ட ஐயா வைகுண்டரை அவமதிக்கக்கூடிய விதத்தில், சிறுமைப்படுத்தக்கூடிய விதத்தில் ரங்கராஜன் நரசிம்மன் என்பவர் பேசியிருக்கிறார். இதுவரைக்கும் அக்கா கண்டிச்சிருப்பீங்களா? அப்ப எல்லாருக்கும் நீங்க எப்படின்னா செலக்டிவா வரீங்கிற, உங்களுக்கு தேவைப்படுற இடத்துக்கு நீங்க வந்து கண்டிப்பீங்க. ஆனா என்ன சோ நாகரிகமாக பேசுவது அப்படிங்கிறது எல்லாரும் எல்லா தளங்களிலும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, அதுல மாற்று கருத்து இல்லை. தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கிய பொழுது அது நாகரிகமான செயலா என்று இந்த பாஜக தலைவர்களோ யாரோ அன்னைக்கு கேட்கல. இவர்கள் எல்லோரும் இன்றைக்கு வண்டி கட்டிட்டு எங்க வந்திருக்கிறாங்க? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாகரிக வகுப்பெடுக்க வந்திருப்பதுதான் நகைமுரண், சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு, எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த வீடியோலாம் பார்த்து எப்படி நாகரிகமா பேசுறதுன்னு கத்துக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா அவங்க பேசின எதுவும் நாகரிகம் இல்லை, நான் சும்மா பகடியா சொன்னேன். ஸோ நாகரிக அரசியலை கற்றுக் கொடுப்பதற்கான தார்மீக உரிமை இந்த விமர்சனத்தை வைத்த annamalaiக்கும் இல்லை, anbumani Ramadossக்கும் இல்லை என்பதை சொல்லி, Tamil Kelviயை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.